அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனலில் இது வரைக்கும் 950க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Sorna Selvi அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் சொல்றது மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் எங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Sorna Selvi என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறை இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு யாராவது தப்பே பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து உண்மையாக சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அஞ்சாவது பாயிண்ட் யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, அல்லது ட்ராவல் பண்ண பிடிக்கும். ஏழாவது பாயிண்ட்டு வாழ்க்கையில் வந்து ஃபெயில் ஆகி படிக்கிறது, அரியர் போட்டு தான் படிப்பை படித்து முடிச்சிருப்பீங்க காலேஜ் வாழ்க்கையை. எட்டாவது பாயிண்ட்டு நைட்டில் வந்து சரியாக தூக்கமே வராதுங்க. ஏன்னா பகலில் நல்லா தூக்கம் வரும் உங்களுக்கு. ஒன்பதாவது பாயிண்ட்டு வரட்டு பிடிவாத குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு வீட்டுக்கு அருகே வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். 11வது பாயிண்ட் உங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ உண்டு. ஸோ அது வாஸ்து குற்றத்தை ஏற்படுத்தும். கட்டாயம் இதனால் வீட்டில் நிம்மதி இருக்காது. இது சொந்தமான பரிகாரத்துக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 12வது பாயிண்ட்டு முட்டை பிரியராக இருப்பீங்க. முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 13வது பாயிண்ட் ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. 14வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட் அப்பா வழியில் ஒரு பெண்ணு கெட்டசாக அடைஞ்சிருப்பாங்க. ஸோ ஆத்மா சாந்தி அவங்களுக்கு அவசியம் தேவை. 16வது பாயிண்ட் குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் குற்றங்கள் உண்டு. 17வது பாயிண்ட் தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. ஆனால் அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். 18வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தர பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 19வது பாயிண்ட்டு அப்பாவை வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் அப்பா அம்மாவை விட்டே கொடுக்க மாட்டீங்க. 20வது பாயிண்ட்டு மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 21வது பாயிண்ட்டு உங்கள் அப்பா குடும்பம் வந்து கோவிலுக்கு பணம் கொடுத்து வர்றதை வழக்கமாக உள்ள குடும்பமாக இருக்கும். 22வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உங்கள்கிட்ட உண்டுங்க. 23வது பாயிண்ட்டு கால் விரல்களில் பிரச்சனைகள் ஏற்படும் உங்களுக்கு. 24வது பாயிண்ட் தூக்க பிரியராக இருப்பீங்க. 25வது பாயிண்ட் நண்பர்களால் நஷ்டங்களை சந்திப்பீங்க. 26வது பாயிண்ட் வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 27வது பாயிண்ட் தைரியசாலியாக இருப்பீங்க. 28வது பாயிண்ட் ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 29வது பாயிண்ட் ஏதாவது ஒரு குழந்தைகளில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குழந்தை இறந்து பிறக்கிறதோ, அது பிறந்து இறக்கிறதோ, பிறந்தவுடன் இறக்கிறதோ அந்த அமைப்புகள் உண்டு. 30வது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 31வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 32வது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட் நல்ல நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க.
34வது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 35வது பாயிண்ட் சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. 36வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 37வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குங்க, அவசியமாக சரி செய்யணும். 38வது பாயிண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. 39வது பாயிண்ட் தசை பிடிப்பு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 49வது பாயிண்ட் பழகினவங்கெல்லாம் உங்களை விட்டு காரணமே தெரியாமல் விலகுவாங்க, அடிக்கடி நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. 41வது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். 42வது பாயிண்ட் வாயு தொல்லை பிரச்சனை உண்டு. 43வது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 44வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். 45வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். 46வது பாயிண்ட் கணவரால் மன கஷ்டங்கள் உண்டு. 47வது பாயிண்ட் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. 48வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. என்ன சார் செய்வனைங்கிறீங்க, இந்த காலத்துலையும் உண்டா, அதை எப்படி நம்பலாமான்னு கேட்குறீங்களா? செய்வனை அப்படிங்கிறது 7 தலைமுறையும் உண்டுங்க. ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு ஒன்று இருக்கதாங்க செய்யும். இதோட சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் சரி, உங்கள் அப்பாவுக்கும் சரி, உங்கள் வீட்டில் ஆண் வாரிசுகளுக்கும் சரி, கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் உளைச்சல், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது பிரச்சனைகள் இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். நைட்டு தூக்கமே வராது, லேட்டாக தூங்குவீங்க, அல்ல தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். திருப்தியான தூக்கம் இருக்காது. வீட்டில் பொருளாதார தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பொருளாதார நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. அந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் நிரூபித்து காட்டி நான் உங்களுக்கு செய்வனைக்கு உண்டான பரிகாரங்களும் சொல்கிறேன். 2 மாதத்துல நல்லா தீர்வு கிடைக்கும். அனுபவ ரீதியாக உணரலாம். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி நீங்கள் செஞ்சாதாங்க உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வராகியம்மன் தாய் தாங்க. இத்துடன் Sorna செல்வி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் நல்லா துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.